சபாபதி மோகன், நீங்கள் தான் பொய் சொல்றீங்க, பாதி திட்டங்களை நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க மத்திய அரசுடைய திட்டத்தை அப்படின்னு சொல்றார்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது யார் வாக்குகளாக மாறப்போவது அதுதான் கேள்வி. பெனிஃபிஷரிஸ், பயனாளிகள். கேரண்டி மட்டும் தருவது ஒன்றிய அரசு, உத்தரவாதம் தருவது. ஆனால் உத்தரவை பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்தி பயனாளிகளிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது திராவிட மாடல் அரசு. வேகமா வர்றேன் பாருங்க. விடியல் பயணத்துல ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் பேர் பயணிக்கிறாங்க. ஒரு தொகுதிக்கு இருபதனாயிரம் பேர், ஒரு தொகுதிக்கு இருபதனாயிரம் பேர். உரிமை தொகையில ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் தமிழ்நாடு முழுவதும். ஒரு தொகுதிக்கு நாற்பதனாயிரம் பேர், அறுபதனாயிரம் பேர் ஆச்சு. மக்களை தேடி மருத்துவம் இதுவரைக்கும் ஒரு கோடி பேருக்கு கிராமங்கள்ல போய் அவங்களுக்கு பிபி பார்த்து சுகர் டெஸ்ட் பண்ணி பிசியோதெரபி பண்ணாங்க பாருங்க, அது ஒரு கோடி பேர். அது ஒரு பத்தாயிரம் பேர் கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட எழுபதனாயிரம் பேர் உங்களுக்கு. காலை உணவு திட்டத்துல பதினேழு லட்சம் குழந்தைகளுக்கு, முப்பத்தி நாலு லட்சம் பெற்றோர், அதுல ஒரு பத்தாயிரம் வச்சுக்கிட்டீங்கன்னா எழுபதனாயிரம் பேர். ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு. விவசாயிகள் நெசவாளர்களுக்கு விசைத்தறினா எழுநூத்தி ஐம்பது யூனிட்ல இருந்து ஆயிரம் யூனிட், கைத்தறினா இருநூறு யூனிட்ல இருந்து முன்னூறு யூனிட். நீங்க அழகா சொன்னீங்களே, பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து மூணு லட்சத்தி எண்பதனாயிரம் பொம்பளை பிள்ளைங்க மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. இப்ப இந்த வருஷத்துல இருந்து தமிழ் புதல்வன் திட்டம்னு அந்த பையங்களும் வாங்க போறாங்க. விளையாட்டுல நாற்பது தொகுதிகளுக்கு உதயநிதி ஸ்டாலின் மாண்பவை அரங்கம் அமைச்சிருக்காரு. ஆன்மீகத்துல கூட கொண்டு பல்லாயிரக்கணக்கான கோயிலுக்கு குடமுழுக்கு தங்கத்தேரு. நீங்க வந்து சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி முச்சூடு உட்கார்ந்து கலை இலக்கிய நிகழ்ச்சி. நான் ஒன்ன சொல்றேன் பாருங்க, ஏறு தழுவுதல், இது முக்கியமான செய்தி. ஏறு தழுவுதல் அரங்கம் நாங்க மதுரையில. கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை நானூத்தி ஐம்பது கோடி, போக்குவரத்துக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நானூறு கோடி, மதுரை நூலகம் இருநூறு கோடி. ஒரே ஒரு கேள்வி அன்பு சகோதரர் நாகராஜ் அவர்களே,
நீங்க கிளாம்பாக்கம் சொல்றதுனால கிளாம்பாக்கத்தை சொல்றீங்க, கிளாம்பாக்கத்துக்கு கனெக்டிவிட்டி இல்லாம சென்னையில இருந்து போற மக்கள் தவிக்கிறாங்கல்ல, அதற்கும் ஏற்பாடு பண்ணணும்ல.
எல்லாம் எல்லாம் நடந்துட்டு இருக்கீங்க. அதாவதுங்க நடைமுறையில சிக்கல் இருக்கும். நீங்க இந்த நாலு செஞ்சிருக்கோம், போக்குவரத்து, நூலகம், கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை, ஏறு தழுவுதல் அரங்கம். இதை ரெண்டு வருஷத்துக்குள்ள நாங்க பண்ணிருக்கோம். ஆனா நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு செங்கல்ல வச்சுட்டு ரெண்டாவது செங்கல்ல உங்களால வைக்க முடியல. நான் வேகமா சொல்ல பாருங்க, தொழில் துறையில எக்ஸ்போர்ட் ஆமா ஆமா தொடங்கிட்டாங்க, நாளைக்கு தொடங்கிட்டாங்க.
நேத்து தான் தொடங்கிட்டாங்களே, நேத்து நிறைய செங்கல் வச்சாங்களே.
இன்னொரு இன்னொரு பத்து நாள்ல கட்டடம் முடிஞ்சிடும். இன்னொரு டென் டேஸ் தான். நீங்க தேர்தலுக்கு முன்னாடி கட்டடமே வந்துடும். எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்ட்னஸ், அதாவது ஏற்றுமதிக்கான தயார் நிலையில இந்தியாவுல முதலிடம். எலக்ட்ரானிக் குட்ஸ் ஏற்றுமதியில முதலிடம். Is of doing பிசினஸ்ல பதிமூணாவது இடத்துல இருந்து ரெண்டாவது இடம். இதோ இந்து பத்திரிகை சொல்லுகிறது டென் அச்சீவ்மெண்ட்ஸ். அழகா சொல்றாங்க. என்ன தெரியுங்களா? Blue prints for other states. இது என்னடான்னு சொன்னா அச்சுமுறை செயல் திட்டம் மற்ற மாநிலங்களுக்கு அச்சுமுறை செயல் திட்டம்னு இதுல சொல்லியிருக்கான். நீங்க நாகராஜ் சார் சொன்னதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. என்ன எங்கள ஸ்டிக்கர் ஒட்டுறாரு சார் பாருங்க, அதுக்கு மட்டும் இல்ல இல்ல இருங்க, நான் இன்னும் ஏழு நிமிஷம் கூட பேசலாமா? அவர் பத்தொன்பது நிமிஷம் பேசியிருக்காரு, ஸ்டிக்கர் ஒட்டுறாருன்னு சொல்றாரு.
நான் என்ன சார் பண்ணேன் சொல்லுங்க.
இப்ப அவரு திட்டம் எல்லாம் நல்ல திட்டம் தான். விஸ்வகர்மா யோஜனா, விஸ்வகர்மா யோஜனா, அந்தன் யோஜனா, சாகர் மாலா, ஆயுஷ்மான் பாரத், ஆனே வாலே படே, பகுத் படேகா மிலேகா படேகா, இதெல்லாம் அவங்க திட்டம். இந்த திட்டங்கள்லாம் சொல்லியிருக்காருல்ல சார், எத்தனை பேர் தமிழ்நாட்டுக்கு பயனாளிகள்? இப்ப நான் பட்டியல் போட்டு காட்டியிருக்கேன், தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர் ஒரு தொகுதிக்கு பட்டியல் போட்டிருக்கோம். நீங்க வீடு கட்டுற திட்டத்துக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தரீங்க. நாங்க நாங்க எவ்வளவு தரோம் தெரியுமா? ரெண்டரை லட்சம் ரூபாய் கொடுத்து மூணே கால் லட்சம் ரூபாயில வீடு கட்டுறோம். எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்துவீங்க, நாங்க ரெண்டே கால் லட்சம் நாங்க கொடுக்கிறோம். என்ன சார் இது? ஆயுஷ்மான் பாரத்னா என்ன? ஆயுஷ்மான் பாரத், ஆயுஷ்மான் பாரத் என்ன தெரியுமா? ரமணா படம் தான். செத்தவனுக்கு வைத்தியம் பாக்குறது தான் ஆயுஷ்மான் பாரத். ரமணா சினிமா, செத்தவனுக்கு வைத்தியம் பாக்குறது. நான் சொல்லல, மோடி அரசனுடைய ஆடிட் ஜெனரல் இருக்கார் பாருங்க, அவர் சொல்றாரு, செத்தவனுக்கு வைத்தியம் பார்த்திருக்கான்.
குறை குறைந்த விலை மருந்தகம் இங்க சென்னையில கூட இருக்கே சார்.
ஒரு லட்சம் பேரு, ஒரு லட்சம் பேருக்கு மேல ஆதார் கார்டு, ஒரே ஆதார் கார்டு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே ஆதார் கார்டு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரு ஆள் பத்து மருத்துவமனையில செத்தவனுக்கு வைத்தியம் பார்த்த மோடி அரசு, அதுதான் ஆயுஷ்மான் பாரத்.
குறைந்த விலை மருந்தகம் அவங்களோடது இங்கேயும் தானே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இல்ல திரு திரு சபாபதி மோகன், அதாவது இங்க இங்க குறைந்த விலை மருந்தகம்லாம் இங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கே.
என்ன சார் திட்டம்? என்ன திட்டம் நீங்க கிழிச்சிட்டீங்க? என்ன திட்டம் கிழிச்சிருக்கீங்க நீங்க உங்க ஆட்சியில? இன்னைக்கு நீங்க உங்க ஆட்சியில
சபாபதி மோகன், நீங்க இந்த கேள்வியை உள்வாங்கிக்கோங்க. இங்க குறைந்த விலை மரு மருந்தகங்கள் தமிழ்நாட்டில் இயங்குது. நீங்க ப்ளூ பிரிண்ட்னு சொன்னதுனால அது குறித்தும் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். நேற்றைக்கு தமிழ்நாட்டுடைய இருந்து இப்ப டெல்லியில அந்த பட்ஜெட்டை அறிவிக்கிறாங்க, பட்ஜெட்ல உரிமை தொகையை அறிவிக்கிறாங்க. ஆனா அவங்க வைத்திருக்கிற கிரைட்டேரியாவுக்கும் தமிழ்நாடோட கிரைட்டேரியாவும் வேறு வேறாகத்தானே இருக்கு. தமிழ்நாட்டுல பெரிய திட்டம் ஒரு கோடி பேருக்குங்கிறது மிகப்பெரிய திட்டம் தான். ஆனால் டெல்லியில கொடுக்குற கிரைட்டேரியாவை தமிழ்நாடு அடாப்ட் பண்ணிக்கலாம்ல.
பண்ணிக்கோங்க, அதெல்லாம் செய்யலாம். நீங்க நல்ல நல்ல செய்திகளை நீங்க சொன்னீங்கன்னா இந்த அரசாங்கம், நெறியாளர் சொல்லக்கூடிய நல்ல செய்திகளை எல்லாம் அந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும். நீங்க இந்த ஸ்டேட் கவர்மெண்டுடைய ஜிடிபி எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது, ஸ்டேட் கவர்மெண்டுடைய ஜிடிபி எட்டு புள்ளி ரெண்டு, ஆனா கண்ட்ரியினுடைய ஜிடிபி ஏழு புள்ளி ரெண்டு. ஸ்டேட் கவர்மெண்டினுடைய ஜிடிபி எட்டு புள்ளி ரெண்டு, கண்ட்ரியினுடைய ஜிடிபி ஏழு புள்ளி ரெண்டு. இப்ப யார் முன்னேறிட்டு இருக்கா? ஸ்டேட் கவர்மெண்டினுடைய இன்ஃபிளேஷன் அஞ்சு புள்ளி ஒன்பது, நேஷனல் யூனியன் கவர்மெண்டினுடைய இன்ஃபிளேஷன் ஆறு புள்ளி ஆறு அஞ்சு. சார், எல்லா துறையிலும் திராவிட மாடல் அரசு முன்னேறி இருக்கு. எங்களுக்கு எந்த பயமும் இல்லைங்க, எனக்கு எந்த கோபமும் இல்லை.
அவங்க வந்து எல்லா திட்டத்தையும் நாங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டோம்னு அவர் ஒரு பட்டியல் போட்டாரு.
நான் நாகராஜ் சார்ட்ட கொடுத்துக்கிறேன். நீங்க என்ன அது நீங்க சொல்லுங்களேன். இப்ப நான் சொல்லிருக்கேன் பாருங்க, தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர் ஒரு தொகுதியில பயனாளிகள். சார் நாங்க டெய்லி அங்க போயிட்டு இருக்கோங்க. இன்னைக்கே ஒரு நாளைக்கு என்னால போக முடியல. நாங்க இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் பேர் இல்ல. நான் சொல்றேன் பத்தாயிரம் பேரு, இதுல இருபதாயிரம் பேர், அதுல பத்தாயிரம் பேரு, நாலு லட்சம் குழந்தைங்களுக்கு, பதினஞ்சு லட்சம் குழந்தைங்களுக்கு சாப்பாடுன்னு சொல்றோம். ஒரு தொகுதியில தொண்ணூறாயிரம் பேருக்கு மேல பயனாளிகள். எங்களுக்கு எந்த கவலையும் இல்லைங்க. நாகராஜ் சார், நீங்க ரொம்ப கோவப்படாம இருங்க. இன்னும் நாற்பது நாள் நம்ம பேசணும், உடம்புக்கு எடுத்துக்காதீங்க, தயவு செய்து கேஷுவலா பேசுங்க, கோவப்படாதீங்க. எது கோவப்பட போறீங்க? மக்கள் தீர்மானிக்க போறாங்க, மக்கள் வாக்களிக்க போறாங்க. இந்த திட்டம் எல்லாம் நீங்க சொன்ன திட்டம் நல்ல திட்டம்னா அதை ஏத்துட்டு போறாங்க. என்ன திட்டத்தை நீங்க நல்லா கொண்டு வந்துட்டீங்க? ஒரு அஞ்சு வருஷத்துல ஒரு எய்ம்ஸ் கொண்டு வர முடியல. நான் பட்டியல் போட்டிருக்கேனே, நானூத்தி ஐம்பது கோடியில கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை நாங்க கொண்டு வந்திருக்கோமே.
பிரதமர் வந்து பொய் சொல்றாருன்னு சொல்றீங்க, நீங்க தான் பொய் சொல்றீங்கன்னு சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
பிரதமர் பொய் சொல்றாருன்னு சொல்றீங்க, நீங்க தான் பொய் சொல்றீங்க. பிரதமர் வந்து வழங்கிய திட்டங்களை தான் அவர் வந்து நிதி கொடுத்தோம்னு சொல்றாரு அப்படின்றாங்க.
அதாவதுங்க, தூத்துக்குடிக்கு வந்து பிரதமர் நிதி கொடுக்க வேண்டியது இல்லைங்க, நிதி எல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லை, நீங்க பாசத்தை பொழியலாம் வேண்டியதில்லை, ஒண்ணு இல்லைங்க. அந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேரிடரால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடிக்கு வந்திருக்கிறேன், நூற்றுக்கணக்கிலே செத்து போயிட்டான், பல்லாயிரக்கணக்கான வீடு போயிடுச்சு, என்னுடைய ஆறுதலை தெரிவிக்கிறேன்னு பிரதமர் சொல்லியிருந்தாரா? சார் அங்கிருந்து வந்து திமுகவை ஒழிக்கிறேன்னு சொல்றேன், ஆறுதல் சொல்லுகிறேன், தூத்துக்குடிக்கு ஆறுதல் சொல்லுகிறேன்னு சொன்னாரா? சார் நீங்க பணம் எல்லாம் வேண்டாம் சார், நாங்க பாத்துக்கிறோம் சார், பணம் எல்லாம் வேண்டாம். ஒரு நாகராஜ் சார் சொன்னாரு, என்னது நவோதயாவா?
என்ன திடீர்னு வேணான்னு சொல்லிட்டீங்க?
நவோதயா பள்ளிக்கூடம் சார் நாங்க பாத்துக்கிறோங்க.
இவ்வளவு நாளா அதுக்கு தானங்க கேட்டுட்டு இருந்தீங்க, இப்ப திடீர்னு வேணான்ட்டீங்க.
ஏங்க எங்களுக்கு தெரியுங்க, ரெண்டாயிரம் நீங்க மே மாசத்துக்கு பிறகு எங்களுக்கு தெரியும் எப்படி பணம் வாங்கணும்னு எந்த அரசாங்கத்திட்ட. நீங்க நவோதயா பள்ளியெல்லாம் கொண்டு வர முடியாது சார். நீங்க நாகராஜ் சார் தெளிவா சொல்றோம். இங்க நாங்க இங்க இருக்கிற பள்ளிக்கூடத்துல இதை போட்டிருக்கான, ஹிந்துல ஹிந்துல எழுதியிருக்கான, இந்தியாவுல ரெண்டாவது இடத்துல கல்வி, கல்வி ரெண்டாவது இடத்துல அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் பொம்பளை புள்ள படிக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. நீங்க வந்து இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது பர்சன்ட் சொல்றீங்க, அறுபத்தி மூணு பர்சன்ட் பெண்கள் படிக்குது. என்ன நாங்க கெட்டு போயிட்டோம்? ஏன் திமுக ஒழிக்கணும்? திமுக ஒழிக்கணுங்கிறதுக்கு அரசு விழாவா சார்? அதெல்லாம் நடக்காது சார். பத்தாயிரம் கோடி, ஒரு லட்சம் அமித்ஷா, ஒரு கோடி நட்டா வந்தாலும் திமுகவை ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
பேச பேசலாம் பேசலாம் சார், பேசலாம் பேசலாம்.